நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படியை 3% உயர்த்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. தற்போது 55% உள்ள அகவிலைப்படி 58% உயர்த்தப்படுகிறது. 1/7/2025 முதல் முன் தேதியிட்டு அமல்படுத்தப்படும் என அறிவிப்பு. ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். சித்ராவதி நதியில் லேசர் ஒளிக்காட்சி. இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி புட்டபர்த்தி சித்ராவதி நதியில் இன்று முதல் நவம்பர் 23 வரை தினமும் இரவு 7:30 மணி முதல் இரவு 9 மணி வரை லேசர் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என பதிலை கேட்கிறது ஹைகோர்ட். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரும் விவகாரத்தில் தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து ஒரு வாரத்தில் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. மத்திய அரசின் செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அனைத்து மாநிலங்களுக்கும் அவசர அறிக்கை. போலி பத்திரிகையாளர்கள், பத்திரிகை வெளியீட்டாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலகட்டம் என மத்திய அரசின் செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே சிறிய ரக விமானம் ஒன்று திடீரென சாலையில் தரையிறங்கியது. இதை கண்ட வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கீரனூர் அருகே அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தகவல். இந்த சம்பவத்தில் விமானி உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். நாகர்கோவில் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் தெப்பக்குளம் தூர்வாரும்போது குளத்தின் சுவர் இடிந்து விழுந்த செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. குளம் தூர்வாரி பராமரிப்பு என்ற பெயரில் அசட்டையாக அதிகப்படியாக மண் அள்ளியதால் சுற்றுச்சூழல் பலமிழந்து சரிந்ததாக தெரிய வருகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.